அவங்க வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க, இல்லை வேறு லைனில் இறங்கிடுறாங்க. பெரிய நடிகையாக ஆகணுங்கிறதுக்காக தன்னோட பொண்ணையே சில பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உள்ளாக்குன அம்மாக்கெல்லாம் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவங்களா முடிவு பண்ணிட்டு அவங்களா தயாரிப்பாளர்கிட்டையும் அந்த படத்தில் நடித்த ஹீரோக்கிட்டையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி என் பொண்ணு உனக்கு அட்ஜஸ்ட் பண்ணால் நீங்கள் ஹீரோயினாக போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே கம்பல் பண்ணி பொண்ணை இந்த சில சொல்ல முடியாத நிலைமைக்கு தள்ளின அம்மாக்கெல்லாம் இந்த சினிமாவில் இருக்காங்க. தெலுங்குல நடிச்சிருந்த ஒரு பொண்ணு விஜய் டிவியில் ஒரு சீரியலை வந்து இன்ட்ரோ ஆடுறாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக சிவகார்த்திகேயன் படத்தில் ஹீரோயினாக ஆடுறாங்க. நல்ல கேரக்டர் பண்ணுறாங்க. தமிழ் ரசிகர்களுக்கு வந்து எப்போவுமே நல்ல ஹீரோயின், புதுசாக நடிக்கிற பொண்ணுங்க, நல்ல டேலண்ட் உள்ளவங்க தான் நம்ம வரவேற்போம், தமிழ் மக்கள் வரவேற்பாங்க. இந்த பொண்ணு வந்து அதுக்கப்புறம் அவங்க யாரோட அறிமுகமானாலும் அவங்க நடிகரை வந்து கூத்தடிச்ச செய்திலாம் பேப்பரில் வந்தது. ஸோ நடிகைகள் வந்து ஒரு வளர்ந்து வர நேரத்தில் இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. ஒரு வளர்ந்து வர நேரத்தில் ஏன்னா சினிமாவில் எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கும். போதைப் பொருள்லேருந்து மற்ற எல்லாம் எது எது கெட்ட விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் சினிமாவில் வந்து ஃப்ரீயாக கிடைக்குங்கிறது தான் உண்மை. இதை வந்து தன்னோட வளர்ச்சிக்கு தடையாக இருக்கனால நடிகைகள் வந்து புரிஞ்சுக்கணும். ரெண்டு படம் நடித்தோடனே நம்ம பெரிய ஹீரோ ஆகிட்டோம், ஹீரோயின் ஆகிட்டோம்னு சொல்லி போதை மருந்துக்கு அடிமையாகி ரோட்டில் பப்ளிக்லலாம் போதை அடிச்சுட்டு கூத்தடிக்கிறதெல்லாம் நடிகையோட தன்னோட மார்க்கெட்டை இழக்க வேண்டியிருக்கும். அதுக்கு ஒரு உதாரணமாக தான் ஸ்ரீவித்யா இருக்காங்க. Thiraikoothu நேயர்கள் வணக்கம், நான் உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். நம்ம வந்து வார வாரம் சினிமாவோட பாப்புலராக இருக்கவங்களோட மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கவங்களோட முன்பக்கத்தை மட்டும் பார்க்குறவங்களுக்கு அவங்களோட மறுபக்கத்தை காட்டுறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மறுபக்கம் இருக்குது. அதுவும் பாப்புலராக இருக்கவங்களுக்கு மறுபக்கம் தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு கடமையும் இருக்குது நம்மளுக்கு. இதில் வந்து நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய நடிகையாக வர வேண்டியவங்க, ஆனால் சில படம் நடிச்சுட்டு ஃபெயிலியர் ஆகி போய் இங்கே எங்கன்னே தெரில. ஏன்னா இந்த மாதிரி நடிகைகள் நிறைய பேர் வர்றாங்க. இப்போ புதுசு புதுசாக நிறைய பேர் நடிகை வராங்க. ஒரு 10 வருஷம் 20 வருஷம் நின்று நடிக்கிற நடிகைகள் கிடையாது. 2-3 படம் நடிக்கிறாங்க, அதுக்குள்ளே அவங்க ட்ராக் மாறிடுது, அவங்க வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க, இல்லை வேறு லைனில் இறங்கிடுறாங்க. பெரிய நடிகையாக ஆகணுங்கிறதுக்காக தன்னோட பொண்ணையே சில பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உள்ளாக்குன அம்மாக்கெல்லாம் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா தான் பொண்ணு பெரிய நடிகை ஆகணும்னா சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும், அவங்களா முடிவு பண்ணிக்கிறாங்க. அவங்களா முடிவு பண்ணிட்டு அவங்களா தயாரிப்பாளர்கிட்டையும் அந்த படத்தில் நடித்த ஹீரோக்கிட்டையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி என் பொண்ணு உனக்கு அட்ஜஸ்ட் பண்ணால் நீங்கள் ஹீரோயினாக போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே கம்பல் பண்ணி பொண்ணை இந்த சில சொல்ல முடியாத நிலைமைக்கு தள்ளின அம்மாக்கெல்லாம் இந்த சினிமாவில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தெலுங்குல நடிச்சிருந்த ஒரு பொண்ணு விஜய் டிவியில் ஒரு சீரியலை வந்து இன்ட்ரோ ஆடுறாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக சிவகார்த்திகேயன் படத்தில் ஹீரோயினாக ஆடுறாங்க. நல்ல கேரக்டர் பண்ணுறாங்க. தமிழ் ரசிகர்களுக்கு வந்து எப்போவுமே நல்ல ஹீரோயின், புதுசாக நடிக்கிற பொண்ணுங்க, நல்ல டேலண்ட் உள்ளவங்க தான் நம்ம வரவேற்போம், தமிழ் மக்கள் வரவேற்பாங்க. இந்த பொண்ணு வந்து அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் சார் நடிக்குது. அதுக்கப்புறம் 2-3 படங்கள் நல்ல கேரக்டர் பண்ணுறாங்க. இடையில நல்லா வருவாங்கன்னு நினச்சிருந்தோம். நம்ம தமிழ் ரசிகர் ரொம்ப கொண்டாடினாங்க அந்த பொண்ணை, ஸ்ரீதிவ்யாவை. அது நல்லா வரும்னு நினச்சிருந்தோம். ஆனால் இடையில அவங்க ட்ராக் மாதிரி அவங்க அம்மானாலே குடிக்க அடிமையாகி நிறைய பேர் வந்து ஹீரோ தயாரிப்பாளர்கிட்ட போய் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அவங்க அம்மா ஆன் பண்ணாலே அந்த பொண்ணோட டேலண்ட் போயிட்டு அட்ஜஸ்ட் பண்ணால் தான் ஹீரோ நடிக்க முடியுங்கிற எண்ணத்தை உருவாக்குனால அந்த பொண்ணோட கேரியரே வீணாக போயிடுச்சு. இன்றைக்கி அந்த நடிகை எங்கே இருக்கானே தெரில. உண்மையாக சொன்னால் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு மிகப்பெரிய காமெடி நடிகரோட வீட்டு விழாவுக்கு இன்றைக்கி நம்பர் ஒன்னாக இருக்கிற ஒரு நடிகரோட அவங்க யாரோட அறிமுகம் பண்ணாங்களோ அவங்க நடிகரை வந்து கூத்தடிச்ச செய்திலாம் பேப்பரில் வந்தது. ஸோ நடிகைகள் வந்து ஒரு வளர்ந்து வர நேரத்தில் இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. ஒரு வளர்ந்து வர நேரத்தில், ஏன்னா சினிமாவில் எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கும். போதைப் பொருள்லேருந்து மற்ற எல்லாம் எது எது கெட்ட விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் சினிமாவில் வந்து ஃப்ரீயாக கிடைக்குங்கிறது தான் உண்மை. இதை வந்து தன்னோட வளர்ச்சிக்கு தடையாக இருக்கனால நடிகைகள் வந்து புரிஞ்சுக்கணும். 2 படம் நடித்தோடனே நம்ம பெரிய ஹீரோ ஆகிட்டோம், ஹீரோயின் ஆகிட்டோம்னு சொல்லி போதை மருந்துக்கு அடிமையாகி ரோட்டில் பப்ளிக்லலாம் போதை அடிச்சுட்டு கூத்தடிக்கிறதெல்லாம் நடிகையோட தன்னோட மார்க்கெட்டை இழக்க வேண்டியிருக்கும். அதுக்கு ஒரு உதாரணமாக தான் ஸ்ரீவித்யா இருக்காங்க. இல்லைனா இன்றைக்கி நல்லா வந்திருக்க நடிகை அவங்க வந்து ட்ராக் மாதிரி போனால ஸ்ரீவித்யா ரசிகர்களே வருத்தப்படுற அளவுக்கு அவங்க இன்றைக்கி ஃபீல்டே காணாமல் போயிட்டாங்க. ஸோ இனிமேல் வளம் இது ஏன் சொல்கிறோன்னா, புதுசாக வர நடிகைகள் தன்னோட திறமையை வளர்த்துக்கோங்க, நடிக்கிற ஆர்வத்தையும் நடிக்கிற திறமையும் வளர்த்துக்கோங்க. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண வேணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் எப்போ அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்களோ அப்போ உங்களுக்கு அங்கே திறமை இல்லைன்னு தான் அர்த்தம். ஓகேவா? கதையை நம்பி இறங்கி அந்த நல்ல கதையை கேளுங்க. அந்த கதைக்கு ஆப்டாக வந்து உங்களுக்கு பயிற்சி ஏற்றுவாங்க. நடிக்க என்ன மாதிரி நடிக்கணும்னு நினச்சி பயிற்சி ஏற்றுவாங்க, அதை பண்ணுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றம் ஒழிய அட்ஜஸ்ட் பண்ணால 10 படம் பெரிய ஹீரோயின் ஆகிட முடியாது. ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணால் ஒரு படம் 2 படம் கொடுப்பாங்க. ஒரு படம் 2 படத்தில் நீங்கள் நடித்து என்ன ஆக போகிறீங்க? நடிப்பு தான் என்றைக்குமே வந்து ஒரு நடிகைக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். ஏன்னா 10 வருஷம் 20 வருஷம் இருந்த நடிகைலாம் இருக்காங்க, 3 தலைமுறை கண்ட நடிகைலாம் இருக்காங்க. அவங்க இன்ன வரைக்கும் அவங்களோட நடிப்பை நம்பி அவங்களோட திறமையை நம்பி தான் இந்த திரையுலகத்தில் இருக்காங்க ஒழிய மற்றபடி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி மட்டும் எந்த ஹீரோயினும் எந்த நடிகையும் பெரிய ஆளாக ஆனதாக சரித்திரமே கிடையாது. அது ஒரு தப்பான கருத்து. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் நம்ம நிறைய படம் கிடைக்கும் போது தப்பான கருத்து. அந்த தப்பான கருத்து மனசில் ஏற்றுக்கிட்டு அம்மா சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்க, மற்ற கூட இருக்கலாம் சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த வழியில் போய் உங்களோட வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்கன்னு சொல்ல தான் இந்த கருத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா இதே மாதிரி திவ்யா மாதிரியே ஒரு கிட்டத்தட்ட 10-12 வருஷம் முடி எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகை. அவங்க நல்லா வந்திருந்தாங்க, சின்ன சின்ன படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு படத்தில் சத்யராஜ் ஒரு பொண்ணாக நடிச்சிருப்பாங்க, எஸ் ஜே சூர்யாவோட ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க, நம்ம நவரசநாயகன் கார்த்திகோட 3 ஹீரோயின் ஒரு ஹீரோயின் நடித்தாங்க. அவங்க வடநாட்டு பொண்ணு தான். அவங்க வந்து நல்லா நடிப்பை நம்பி தான் வந்திருந்தாங்க. அவங்களோட அம்மா செஞ்ச காரியம் நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அனுப்பினால அவங்க டார்ச்சர் தாங்க முடியாமல் யாரோ ஒருத்தர் லவ் பண்ணி வடநாட்டு ஓடி போனாங்க. வடநாட்டு ஓடி போய் அவன் லவ் பண்ணவங்களும் பார்த்துங்க அவனை வந்து கைவிட்டுட்டான். வடநாட்டில் போய் அவனை ஒரு இடத்துல அழைச்சி போனவன் அந்த நடிகையை வேற ஒருத்தர்ட்ட விற்றுட்டாங்க. கடைசியில் அந்த நடிகையோட அப்பா போராடி அங்கே வடநாடு போய் அந்த பொண்ணை மீட்டு வந்து கடைசியில் அந்த பொண்ணோட லைஃபே வீணாக போயிடுச்சு. இப்போ அந்த நடிகை மறுபடியும் 2-3 சீரியல் நடித்தாங்க. ஆனால் இப்போ ஆளே காணும். ஏன்னா நல்லா வர நடிகையை வந்து பணம் காசு ஆசைப்பட்டு அவங்க சொந்தக்காரங்களையே அவங்க பெற்றவங்களையே அவங்கள வந்து தவறான பாதை தள்ளுறாங்க. இதே அந்த நடிகை வந்து வளர்ந்து வரும் நடிகை நல்ல படம் கொஞ்சமாக பெரிய ஹீரோ நடிச்சிருந்தா இன்றைக்கி அந்த நடிகை வந்து மிகப்பெரிய நடிகை வர வேண்டியவங்க. அவங்க தன்னோட தாயினாலேயே தன்னோட வாழ்க்கை பாதிக்கப்படுது. இதை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். ஏன்னா ஒரு நடிகை வந்து எடுத்தோடனே பெரிய பெரிய வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. சின்ன சின்ன வாய்ப்பு கிடைச்ச வாய்ப்பில் வந்து பயன்படுத்தி அதில் முன்னேறி அதை நல்லா செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்க திறமைக்கும் அவங்களோட உழைப்புக்கும் கண்டிப்பாக நல்ல இடத்த பிடிக்க முடியும். அப்படி வர வேண்டிய ஒரு நடிகை தான் பிரித்தி வர்மான்னு பேர். அப்படி வர வேண்டிய ஒரு நடிகை தான் இன்றைக்கி ஃபீல்டில் இல்லை. அதுக்கு காரணம் அவங்க வீட்டில் அவங்கள ட்ராக் மாறினது தான். அவங்க டார்ச்சர் தாங்க முடியாமல் அவங்க வந்து லவ் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த லவ் பண்ண பையனும் ஒழுங்கான பையன் இல்லை. லவ் பண்ணுற மாதிரி பண்ணி ஏமாற்றி அவங்க கொண்டு போய் வடநாட்டில் விற்றுட்டு போயிட்டான். இப்போ வடநாட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா முயற்சி பண்ணி அந்த பொண்ணை மறுபடியும் மீட்டு வந்தார். ஆனால் மீட்டு வந்தப்புறம் முன்னாடி இருந்த வாழ்க்கை வாழ முடியுமா? அவங்க ஃபீல்டு அவுட் ஆகிட்டாங்க, மார்க்கெட் போயிடுச்சு. அப்புறம் சீரியல் ட்ரை பண்ணாங்க, சீரியலும் ஒன்று ஒர்க் அவுட் ஆகலை. இன்றைக்கி அவங்க இருக்கிற இடமே தெரில. ஏன்னா எனக்கு கண்ணு முன்னாடி வாழ்ந்த ஒரு நடிகை இன்றைக்கி அவங்க நல்லா நடித்து பெரிய ஆளாகும்னு ஆசைப்பட்டேன் நான். ஆனால் அந்த நடிகை இன்றைக்கி ஆளே காணும். அந்த வருத்தத்தையும் தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். புரியுதா? இனிமேல் வர நடிகைகளும் நடிகைகளோட அம்மாக்களும் சரி சொந்தங்களும் சரி, நம்ம பொண்ணு நடிக்குதா, நடிப்பில் வந்து சம்பாரித்து நல்ல பேர் வாங்கி நல்ல உச்சத்துக்கு போகணும்னு ஆசைப்படுங்க. எடுத்தோடனே நடிக்க வந்தோடனே வேறு ட்ராக், போதை, அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி ட்ராக்ல போய் நம்ம பொண்ணு பெரிய ஆளாகணும்னு ஆசைப்படாதீங்க. பொதுவாக பொண்ணுங்களோட அம்மாக்களுக்கு தான் இந்த அட்வைஸ் நான் சொல்கிறேன். உங்கள் பொண்ணு நடிக்க, உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நீங்களே கெடுத்துடாதீங்க. உங்கள் பொண்ணு நல்லா நடிக்கணுமா, நல்ல நடிகை, நல்ல இயக்குனர்கிட்ட அறிமுகப்படுத்துங்க, நல்ல கதையை செலக்ட் பண்ணுங்கள், அந்த கதையில் தன்னோட முக்கியத்துவம் எவ்வளோன்னு பாருங்கள், அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி தன் நடிப்பை வெளிப்படுத்துங்க. நடிப்புக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு விபச்சாரியாக கூட நடிக்கலாம், ஏன்னா அது நடிப்பு. ஒரு தொழுநோயாளியே நடிக்கலாம், அதான் நடிப்பு. அதை விட்டுட்டு நீங்கள் நடிப்பை விட்டுட்டு மற்ற விஷயங்களை தலையிட்டு மற்ற விஷயங்களை தன்னை தன் பொண்ணை ஈடுபட வச்சு அவளோட வாழ்க்கையை நீங்களே கெடுத்தாதீங்க. இதுதான் நடிகர்கள் தாய்மார்களுக்கு நான் கேட்டுக்கிறேன். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.